தமிழகத்தில் வெளிநாட்டு வெளிமாநில சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா ராஜேந்திரன் அறிவுறுத்தியுள்ளார். சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக தன் மீது அவதூறு பரப்பிவிட்டதாக கூறி மதுரையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வீடியோ வெளியிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடங்குளம் முதலாவது அணு உலையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஆயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டியில் நகைக்கடையில் முன்னூறு சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு நான்கு மாதங்களாக கொள்ளையர்களை தேடி வந்த நிலையில் விழுப்புரம் பகுதியைச் சேர்ந்த பழனி மற்றும் வேலாயுதம் ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தமிழகம் முழுவதும் உள்ள கிராமப்புறங்களில் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் ஐந்தாயிரம் சிறு பாசன ஏரிகளை புனரமைக்க நிதி ஒப்புதல் வழங்கி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மைசூருக்கு அடுத்தபடியாக தசரா திருவிழா தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டிற்கான தசரா திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இன்று அதிகாலையில் அலங்கரிக்கப்பட்ட யானையில் கொடிப்பட்டம் ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து காலை ஒன்பதரை மணிக்கு வேத மந்திரங்கள் முழங்க கோவில் கொடிமரத்தில் கொடியேற்றம் நடத்தப்பட்டது. சிகர நிகழ்ச்சியான மகிஷா சூரசம்ஹாரம் வரும் பனிரெண்டாம் தேதி நள்ளிரவு நடைபெறவுள்ளது. வட மாநில ஏ டி எம் கொள்ளையர்களை கைது செய்த நாமக்கல் எஸ்பி, டிஎஸ்பி உட்பட இருபத்தி மூன்று பேருக்கு டிஜிபி வெகுமதி வழங்கி பாராட்டியுள்ளார். அரசின் திட்டங்கள் மற்றும் விளம்பரங்கள் ஹிந்தியில் இருப்பதற்கு அதிகாரிகளை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கண்டித்துள்ளார். ஆளுநர் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமியின் இந்த பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்பை விட அதிகமாக இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக படகு வாங்கப்பட்டதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. வெள்ளத்தில் இருந்து மக்களை பாதுகாப்பாக மீட்டு வருவதற்கு முப்பத்து ஆறு படகுகள் வாங்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த படகுகள் மண்டலம் வாரியாக நிறுத்தப்பட்டு வெள்ளத்தின் போது நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான போட்டோவை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள சென்னை மாநகராட்சி நிர்வாகம், மண்டலம் மூன்றுக்கு ஒரு படகும், மண்டலம் பதினான்குக்கு இரண்டு படகுகளும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பார்த்து சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை என கமெண்ட் அடித்து வருகின்றனர். பணவீக்கம் தொடர்பான கணக்கீட்டில் இருந்து உணவு விலை பணவீக்கத்தை நீக்குவது தவறானது. ரிசர்வ் வங்கி கணிப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கை போய்விடும் என்று ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் மகாலய அமாவாசை நீராடலின் போது வெவ்வேறு சம்பவங்களில் நீரில் மூழ்கி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பொய் கூறுவதில் கை தேர்ந்தவர் பிரதமர் மோடி என்று விமர்சித்துள்ள காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, வாக்குறுதிகளை பாஜக ஒருபோதும் நிறைவேற்றியது இல்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் மூன்று நாட்களாக உணவின்றி தங்கியிருந்த மேற்கு வங்க தொழிலாளி மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவத்தில் மாநில மக்களின் உயிர்களோடு விளையாடுவதாக ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் மீது அம்மாநில ஆளுநர் சி வி ஆனந்த் போஸ் குற்றம் சாட்டியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் சுரான்கோட் தொகுதி பாஜக வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான முஸ்தாப் அகமது ஷா மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் புனே மாவட்டத்தில் தனியார் விமான நிறுவனத்தின் ஹெலிகாப்டர் நொறுங்கி விழுந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டு பைலட்டுகள் உட்பட மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். தலைநகர் டெல்லியில் போதைப் பொருள் கடத்தல் சம்பவங்கள் நடைபெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் மகிபல்பூர் பகுதியில் போலீசார் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் ஐநூற்று அறுபது கிலோ கொகைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளின் மதிப்பு ஐந்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் ஆகும். இந்த சம்பவம் தொடர்பாக துஷார் கோயல், ஹிமசு குமார், அவுரங்கசீப் சித்திக், பாரத்குமார் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்து கைது செய்யப்பட்ட நபர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லெபனானில் நூற்று ஐம்பது பயங்கரவாத உட்கட்டமைப்புகள் தகர்க்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. லெபனானில் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் முக்கிய மையங்கள், ஆயுத சேமிப்பு பகுதிகள் மற்றும் ராக்கெட் ஏவுதளங்கள் ஆகியவை அழிக்கப்பட்டு விட்டன என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. நைஜீரியாவில் ஆற்றில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் நூறு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரான் மீதான பதில் தாக்குதலில் பங்கேற்கப் போவதில்லை என்று அமெரிக்காவிடம் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் ஈரான் மீது பதில் தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேலிடமும் கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.